நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். தளபதி விஜய் கரூரிலே பாதிக்கப்பட்ட மக்களை எப்பொழுது சென்று பார்வையிடப் போகின்றார்? இந்த கேள்விதான் ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருந்து கொண்டிருந்தது. நிறைய பேர் இது சம்பந்தமான விமர்சனங்களை செய்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அதுக்கான நாள் வந்திருக்கிறது. எதிர்வரும் 13ஆம் தேதி தளபதி விஜய் நேரிலே கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிடப் போகின்றார். இது சம்பந்தப்பட்ட தகவல் இப்பொழுதுதான் கிடைக்கப்பட்டிருக்கிறது. Tamilaga Vettri Kazhagam த்தினுடைய தொண்டர்கள், ஊழியர்கள் எல்லோரும் நீதிமன்றத்திடம் அனுமதி கோரியிருந்தார்கள். இப்பொழுது அதற்கான ஒழுங்குகளை நீதிமன்றம் செய்திருக்கிறது. அதற்கான அனுமதியையும் கொடுத்திருக்கிறது. தளபதி விஜய் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த கரூர் சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 20 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை வழங்குவதற்கான ஒழுங்குகளை செய்திருந்தார். அந்த அறிவித்தலையும் எடுத்திருந்தார். தளபதி விஜய் நேரில் சந்தித்து அந்த மக்களுக்கு 20 லட்சம் ரூபாய் காசோலையையும் வழங்கப் போவதாக செய்தி வந்திருக்கிறது. கரூருக்கு போகின்ற தளபதி விஜய்க்கு மீண்டும் அங்கே பல சிக்கல்கள் ஏற்படலாம், பல பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். மீண்டும் தளபதியை பார்ப்பதற்கு மக்கள் கூடலாம் என்றதுக்காக அந்த 41 இல்லங்களுக்கும் பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களுக்கும் தனித்தனியே போய் தளபதி விஜயும் அவருடைய தொண்டர்களும் பார்வையிடுவது என்பது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் என்றதால ஒரு மண்டபத்தை ஒழுங்கு செய்து அந்த மண்டபத்துக்கு அந்த 41 குடும்பங்களையும் சேர்ந்த உறுப்பினர்களை வரவழைத்து அவர்களோடு அந்த மண்டபத்திலே உரையாடுவதற்கும் ஆறுதல் கூறுவதற்கும் நடந்தவற்றை பேசுவதற்கும் ஒழுங்குகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு குடும்பத்திலே பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் சார்பிலே 5 பேரை அந்த கூட்டத்துக்கு அழைத்து வருவதற்கான ஒழுங்குகளையும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் வைத்துதான் தளபதி 20 லட்சம் ரூபாய் காசோலையையும் வழங்கப் போகின்றார். கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி நடந்த அந்த கரூரிலே நடந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்திலே கூட்ட நெரிசலிலே சிக்கி 41 உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து பல சர்ச்சைகள், பல விமர்சனங்கள், பல பிரச்சனைகள் இப்பொழுது வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. வழக்கு பதிவுகள்ல இருந்து, விசாரணைகள்ல இருந்து, தனி ஆணையத்தில இருந்து சிபிஐ விசாரணை வரைக்கும் பல சிக்கல்கள் சென்று கொண்டிருக்கிறது. இதிலே தளபதி விஜய் வெகுவாக பாதிக்கப்பட்ட ஒரு நபராக காணப்படுகிறார். அண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களோடு வீடியோ கால் மூலமாக கதைத்திருந்தார், ஆறுதல் சொல்லியிருந்தார். குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக, ஒரு அண்ணனாக உங்களோட எப்பொழுதும் இருந்து நான் உங்களுக்கு தேவையானவற்றை செய்து தருவேன், நீங்கள் ஒரு தரம் எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்திருந்தார். அதே போல Tamilaga Vettri Kazhagam த்தினுடைய உறுப்பினர்கள் சார்பிலே அங்கு போய் நேரடியாக மக்களை சந்தித்து பார்வையிடுவதற்கு அனுமதி கோரி நீதிமன்றத்திடம் அனுமதியையும் கேட்டிருந்தார். அதற்கான காலப்பகுதி இப்பொழுது மலர்ந்திருக்கிறது. 13ஆம் தேதி இந்த மாதம் அந்த நிகழ்வு நடக்க போறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பிலே Tamilaga Vettri Kazhagam த்தினுடைய தலைவர் விஜயோடு தொண்டர்கள் பயணிக்க போகின்றார்கள் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஆனால் யார் என்று தெரியல. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ராஜ்மோகன், அதே போல் நிர்மல் குமார், இப்படியான ஓடி ஒளிந்த கும்பல் எல்லாம் தளபதியோடு இணைந்து கொள்ளுமான்றதுதான் பார்க்கறதுக்கு எல்லோரும் ஆவலாக இருக்கிறோம். சம்பவம் நடக்குமான்றதை பொறுத்திருந்தா பார்க்க வேண்டும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தளபதி விஜய் கரூருக்கு வருகிற சம்பவம் தொடர்புல நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.